வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சாமிக்கெல்லாம் நெக்லஸ் மாதிரி மாலை கட்டுறோம்ல, அது எப்படி கட்டுறதுன்னு தான் பார்க்க போறோம். அது வந்து நமக்காக கண்ணம்மை அண்ணாமலை அவங்க வந்து கட்டி காமிக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல பூ கட்டுற மாதிரி தான். ஆனா ஒன் சைடா பூவை வச்சு கட்டிட்டு அடுத்த பூ வந்து முதல் பூவோட சேர்த்து சுத்தி முதல் பூவோட சேர்த்து முடிச்சு போடுறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல அவங்க இன்னொரு ஸ்பெஷல் என்ன பண்றாங்கன்னா, அந்த நூலை ரெண்டா வச்சுக்கிறாங்க. அப்ப அந்த நெக்லஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா தெரியுது. அது ஒரு டிப்ஸ். இந்த அஹ், மாதிரி நம்ம பூ கட்டும் போது நமக்கு வந்து கைகளுக்கு எக்ஸசைஸ் ஆகுது, மனசுக்கு வந்து ஒரு மெடிடேஷன் கிடைக்குது, இறைவனுக்கு நம்ம சாத்தும் போது அது ஒரு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. ஸோ கண்ணம்மை வந்து இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த மாதிரி கட்டி சாமிக்கெல்லாம் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாமிக்கு தான் கொண்டு போறேன் அப்படிங்கிற எந்த இதுவும் வச்சுக்க மாட்டாங்களாம். கார்ல போகும்போது கட்டிட்டே போவாங்களாம். வழியில எந்த கோவில் கிடைக்குதோ, எந்த கோவில் பாக்குறாங்களோ, எந்த சாமியா இருந்தாலும் அந்த சாமிக்கு அதை வந்து சாத்திட்டு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.